ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நாற்பத்தி எட்டாவது தலைப்பு, ஆச்சாரத்தை காக்க உதவி. நான் சொல்கிறது எல்லாருக்கும் தான் என்றாலும் பிராமணர்களில் வசதியுள்ள பென்ஷனர்களுக்கு இதை குறிப்பாகச் சொல்கிறேன். மற்ற சமூகங்களில் நிராதரவான இளைஞர்களை ஆதரிக்க அந்தந்த சமூகத்தில் வசதியுள்ளவர்கள் நிரம்ப ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பிராமணர்களுக்குத்தான் அந்த ஸ்பிரிட் இல்லை. காலேஜ் அட்மிஷன், உத்தியோகம் பெறுவது எல்லாவற்றிலுமே கம்யூனல் ஜீவோ வந்த நாளாக பிராமண பசங்கள் அதிக கஷ்டதசையில் இருக்கிற இப்போதும் அந்த சமூகத்தில் சௌகரியமுள்ளவர்கள் இதை கவனிக்காமல் இருப்பது நியாயமில்லை. ஒரு காலத்தில் பிராமண பசங்களை காலேஜ் அட்மிஷன், அப்பாயின்ட்மெண்ட் எல்லாவற்றிலும் சர்க்கார் கழித்து கட்டுவதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டது கூட உண்டு. ஆமாம், சந்தோஷந்தான் பட்டேன். ஏனென்றால் இவன் தனக்கான வேத வித்யையையும் எளிய வாழ்க்கையையும் விட்டுவிட்டு பணமே குறியாக துராச்சாரத்தில் இறங்கியிருப்பதற்கு இந்த இங்கிலீஷ் படிப்பும் உத்தியோகமும் தானே காரணம். இவனாக இதுகளை விடாவிட்டாலும் மற்றவர்களும் சர்க்காரும் சேர்ந்து இவனுக்கு இதுகள் கிடையாது என்று விரட்டி அடிப்பதால் இப்போதாவது வேறு வழியில்லை என்று அத்தியனத்துக்கு திரும்பி உள்ளதே போதும் என்று திருப்தனாக பிராமண லட்சணப்படி கிராமத்தோடு இருந்து கொண்டு சிம்பிளாக வாழ ஆரம்பிப்பான் அல்லவா என்று மனப்பால் குடித்துத்தான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் நடந்தது என்ன என்றால், இவனுக்கு மேல் படிப்பில்லை, அழுக்குப்படாத உத்தியோகமில்லை என்றதும் இவன் தன் பிராச்சீன ஜீவித முறைக்கு திரும்பாமல் இன்னும் படுமோசமாக துராச்சாரத்திலேயே இறங்க ஆரம்பித்து விட்டான். சினிமாவில் சேர்வது, மிலிட்ரியில் சேர்வது, மது மாம்சாதிகளை சாப்பிடுவது, ஹோட்டலில் சேர்ந்து கொஞ்சம் கூட ஆகார சுத்தமில்லாமல் தின்பது என்றெல்லாம் ஆரம்பித்து விட்டான். இதை பார்த்தபின்தான் எனக்கு இதைவிட இவனை வேறு விதத்தில் இங்கிலீஷ் படிப்பும் லௌகிகமான தொழிலும் பெரும்படி பண்ணிவிட்டு அதோடு கூடத்தான் முடிந்த மட்டும் பிராமண தர்மங்களை அனுஷ்டிக்க செய்ய வேண்டும் என்று தோன்றியிருக்கிறது. இதில்தான் பென்ஷனர்களின் சகாயத்தை கேட்கிறேன். முதலில் பிராமணன் தலையில் கை வைத்தது பரவி பரவி இப்போது ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பெயர் வைக்கப்பட்ட செட்டிமார், முதலியார், பிள்ளைமார் என்று ஒவ்வொரு சமூகமாக காலேஜ் அட்மிஷன், சர்க்கார் உத்தியோகம் எல்லாவற்றிலும் பின்னால் தள்ளப்படுவதில் முடிந்திருக்கிறபடியால் இவர்கள் எல்லோரும் எதிர்கால தலைமுறைகள் விஷயத்தில் விழிப்போடு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
பின்தங்கிய வகுப்பினர் என்பவர்களுக்கும் நம்மாலான சகல உபகாரமும் செய்யத்தான் வேண்டும். பரோபகாரத்தில் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கிற எண்ணமே தப்பு என்பதுதான் நம் மோட்டோவாக இருக்க வேண்டுமாயினும் இந்த படிப்பு, உத்தியோகம் ஆகிய விஷயங்களில் சில வகுப்பாருக்கு உரியதையும் புறக்கணித்து சர்க்காரே பிற்பட்ட வகுப்பாருக்கு அதிகப்படி சலுகை காட்டுவதால் தான் இந்த விஷயத்தில் மட்டும் நான் கொஞ்சம் கம்யூனல் பேசிஸில் வகுப்பு அடிப்படையில் பேசியாக வேண்டியிருக்கிறது. டிப்ரெஸ்டு என்று சொல்கிறார்களே, அந்த தாழ்த்தப்பட்டவர்களை நியாயமாக முன்னேற்றுவதை நான் ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் இப்படி சொல்லிக்கொண்டு செய்கிற காரியங்கள் மற்றவர்களை டிப்ரெஸ் பண்ணி தாழ்த்தி வைப்பதாக ஆகிறபோது இவர்கள் தாங்களாகவே மேலே எழும்புவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் என்கிறேன். இந்த இனத்தில் மட்டும் தங்கள் வகுப்புக்கு தனியாக உபகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.